எல்லோரும் அப்படியே கண்களை மூடி நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்பு கொடுப்போம். இந்த மே மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று அன்னை மரியாளுடைய பாதத்தை தேடி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். கடந்த மாதத்திலே ஆண்டவர் எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றார். இந்த நாளிலும் தாகத்தோடு என் ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய உள்ளத்தில் தூய்மை இருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மோடு தங்குகின்றார். பரிசுத்த ஆவியானவர் தாம் நம்மை இந்த இடத்தில் அழைத்து வந்திருக்கின்றார். ஆண்டவரிடம் இந்த நாளை ஒப்புக் கொடுப்போம், இந்த நேரத்தை ஒப்புக் கொடுப்போம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ அற்புதங்களை செய்வதற்காக நம்மை இங்கு அழைத்து வந்திருக்கின்றார். இந்த ஜெப வழிபாடை ஒப்புக் கொடுப்போம். இங்கு வரக்கூடிய மக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். ஆராதனை வேளையிலும் ஆண்டவர் நம்மோடு கடந்து வந்து அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்மையே ஒப்புக் கொடுப்போம். பாடகர் குழுவினரை ஒப்புக் கொடுப்போம். கேட்கக்கூடிய செய்தியை ஒப்புக் கொடுத்து சில மணி துளிகள் அனைவரும் கரங்களை கும்பிட்டு நாம் செபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது பிரசன்னத்தை தேடி வர நீர் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். திருவழிப்பாடு 21:5 சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் சகலத்தையும் புதியதாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஆம் சுவாமி, இந்த நாளிலே அநேக மக்களோடு பேசுவதற்காக, அவருடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புதியதாய் மாற்றுவதற்காக நீர் தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. எல்லோரையும் ஆசீர்வதியும், ஜெப வேளை ஆசீர்வதியும், ஆராதனை வேளையில் நீர் அற்புதங்களை செய்வீராக. பாடற் குழுவினரை ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் இதற்கு உதவி செய்திருக்கிறார்களோ இந்த நாளுக்காக அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் ஆசீர்வதியும். எல்லாவற்றையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும் சுவாமி. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
எல்லோரும் இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அனைவரும் அமர்ந்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாளுடைய பாதத்தை தேடி இந்த நாளிலே நீங்கள் விசுவாசத்தோடு வந்திருக்கிறீர்கள். அன்னை மரியாள் உங்களை இந்த இடத்தில் இருந்து வெறும் கையோடு அழைத்து செல்ல மாட்டார்கள். அல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே நன்றி. நமக்குள் விசுவாசம் இருக்கும் பொழுது, நமக்குள் ஆண்டவருடைய வல்லமை இருக்கும் பொழுது உண்மையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுது அவர் அற்புதங்களை செய்தார். எப்படி அற்புதங்களை செய்தார்? யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடி வந்தார்களோ, யார் யாரெல்லாம் நம்பிக்கையோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார்களோ அனைவரும் அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவருடைய ஆடையை தொட்டவர்கள் கூட அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரையெல்லாம் தொட்டாரோ அவர்களும் அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள். அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இந்த நாளிலே நம்மோடு கூட இங்கே இருக்கின்றார். பாருங்கள், தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்னார், எங்கே இருவர் மூவர் என்னுடைய பெயரினால் கூடியிருக்கிறார்களோ அவர்களுக்கு நானும் இருப்பேன் என்று வாக்கு கொடுத்தார். இந்த நாளில் இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தில் நாம் இந்த இடத்தில் கூடியிருக்கின்றோம். எனவே அவருடைய தாய் அன்னை மரியாள் வழியாக ஒரு அற்புதங்களை செய்ய இந்த நாளில் ஆண்டவர் உங்களை அழைத்து வந்திருக்கின்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி என்றால் அந்த ஆண்டவருடைய கரத்தில் இருந்து நான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அந்த அற்புதங்களை பெற்றுக்கொள்ள நமக்கு பரிசுத்த ஆவியானவர் வேண்டும். அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள நான் என்னை எவ்வாறு தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பாருங்கள், உயிர்ப்பு ஞாயிறை கொண்டாடிவிட்டு நாம் மகிழ்ச்சியோடு இருக்கின்றோம். எல்லா வருடமும் நாம் ஆண்டவருடைய அந்த உயிர்ப்பின் நாளை ஒரு பெரு விழாவாக கொண்டாடுகின்றோம். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் உயிர் தெழுந்து உங்களையும் என்னையும் வாழ வைத்துக் கொண்டு இருக்கின்றார். உயிர்த்த தெய்வத்தை தேடி வரும் பொழுது அவர் விரும்பிய அந்த பரிசுத்த ஆவியானவரை அவர் நமக்கு தருகின்றார். எனவேதான் அந்த பெந்தைக்கோஸ்தே நாளன்று அன்னை மரியாளுடைய தலைமையிலே 120 பேர் கூடியிருந்தார்கள். திருச்சபை உருவாக்கப்பட்டது. அந்த இடத்தில் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாக இறங்கி வந்தார். அதன் பிறகுதான் எல்லோருமே ஆண்டவருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு எல்லா நாடுகளுக்கும் போய் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவித்தார்கள். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையிலே பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையோடு இருந்தாரா என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எதற்காக சொல்லுகிறேன் என்றால், தந்தை, மகன், தூய ஆவி. எப்பொழுதும் ஜெபிக்கும் பொழுது எப்படி ஜெபிக்கிறோம்? தந்தை, மகன், தூய ஆவி மூவரும் ஒரே கடவுளாக இருக்கிறார்கள். அப்படி என்றால் கண்டிப்பாக தந்தையிடம் வந்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவருடைய அந்த வல்லமையை அவர் பெற்றிருந்தார். எனவேதான் அனுதினமும் தந்தையை தேடி போய் அவர் ஜெபிக்கக்கூடியவராக இருந்தார். லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையை வாசிக்க கேட்போம். லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையை வாசிக்க கேட்போம்.
அவர் வாயிலிருந்து வந்த
இயேசுவின் வாயிலிருந்து வந்த
அருள்மொழிகளை கேட்டு வியப்புற்று, இவர் யோசேப்பின் மகன் அல்லவா
இவர் யோசேப்பின் மகன் அல்லவா என கூறி
என கூறி எல்லாரும் அவரை பாராட்டினர்.
எல்லோரும் அவரை பாராட்டினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வருகின்றார், தன்னுடைய சொந்த மக்களை பார்க்க வருகின்றார். அந்த இடத்திலே அவர் ஆண்டவருடைய வார்த்தையை அறிவிக்கின்றார். அற்புதங்களை செய்ய முடியவில்லை, அதிசயங்களை நிகழ்த்த முடியவில்லை. ஆனால் அங்கு இருந்தவர்கள் எல்லோருமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய அந்த வார்த்தையை கேட்டு, இவருடைய தகப்பன் இங்கே இருக்கிறாரே, அவருடைய பெயர் யோசேப்பு அல்லவா, இவருடைய தாய் இங்கே இருக்கிறாரே, அவருடைய பெயர் மரியாள் அல்லவா, அவருடைய மகனாய் இவ்வாறு பேசுகிறார் என்று சொல்லி அவர்கள் எல்லோரும் வியந்து இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருந்தார். தந்தை கடவுள் அவருக்கோடு கூட இருந்தபடியினால் அந்த இடத்திலே எல்லோருடைய கண்களும் திறக்கப்பட்டன. விசுவாசமற்றவர்களாக இருந்தார்கள், நம்பிக்கை அற்றவர்களாக இருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏளனமாக பார்த்தார்கள். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் அங்கே செயலாற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாமும் பெந்தெகோஸ்தே நாளை கொண்டாட போகின்றோம் இந்த மாதத்திலே. எனவே நாம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை பற்றி அறிந்திருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை பற்றி நாம் அறிந்திருக்க வேண்டும். எவ்வாறு பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்தில் செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றார், எவ்வாறு அவர் நம்முடைய திருச்சபையில் செயலாற்றிக் கொண்டு இருக்கின்றார், பரிசுத்த ஆவியானவர் எனக்குள் வரும் பொழுது நான் எவ்வாறு இருப்பேன் என்பதை நாம் அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்க முடியும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் கடந்து வரும். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே நாம் விடுதலை பெற்றவர்களாக இருப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்யக்கூடியவராக இருந்தார், வல்லமை உள்ள தெய்வமாக இருந்தார், மக்களுக்கு விடுதலையை கொடுத்தார், வல்லமையோடு அவர் பிரசங்கம் செய்தார். அவருடைய வார்த்தையை கேட்க உங்களை போல் ஏராளமான மக்கள் அவரை தேடி வந்தார்கள். ஆண்டவர் அந்த அவர் வழியாக பெரிய பெரிய காரியங்களை செய்தார்.